இந்த சென்னி என்ற வார்த்தை இப்போது தெலுங்குல பார்த்தோம் அப்படின்னா சென்னா, சின்னி, இது ரெண்டும் பார்த்தோம்னா பியூட்டிஃபுல், சிறப்பான ஒரு பொருளை கொடுக்க குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தையாக இருக்கிறது. அப்போ எகைன் இங்கேயும் பார்த்தோம்னா சென்னி என்பது தலை, தலை என்பது ஒரு உடம்பில் முதன்மையான உறுப்பு. என்சான் உடம்புக்கு தலையே பிரதானம் என்று சொல்வார்கள். அப்போ இந்த தலை என்பது தலைமை, முன்னாடி இருக்கக்கூடிய சிறப்பான ஒன்று. அப்போ தெலுங்குல உள்ள சின்னி, சென்னா இந்த இரண்டு வார்த்தைகளை பார்க்கும்போது கூட இந்த பொருள் வரக்கூடிய நிலைதான் இருக்கின்றது. இது திராவிட மொழிகளில் எல்லா மொழிகளிலும் பரவலாக இந்த வார்த்தை ஒரே பொருள்படக்கூடிய அல்லது தொடர்புடைய பொருள்படக்கூடிய வகையில் இருக்கின்றது. ஆக இந்த சென்னி என்ற சங்க சொல் புரோட்டோ திராவிடியன் என்று சொல்லக்கூடிய நம்முடைய ஆதி திராவிட மொழி சொல்லாக இருந்து திராவிட மொழிகளில் மட்டுமல்லாமல் உலக மொழிகளிலும் இதனுடைய இந்த வார்த்தையினுடைய தொடர்பு இருந்து வருவது மனித குலம் எல்லாம் எவ்வளவு ஒன்றுக்கொன்று தொடர்புடையவர்கள் என்பதை தெரிய வருகிறது. ஏன்னா உலகத்தில் எந்த பகுதியில் இருந்தாலும் ஒரு காலத்தில் கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன்தோன்றிய மூத்த குடி தமிழ் குடி என்று சொல்லக்கூடிய தமிழ் குடி தமிழ் பேசக்கூடிய ஒரு குடியாக இருந்தால் அங்கிருந்து மற்ற பகுதிகளுக்கெல்லாம் மக்கள் ஒவ்வொரு காலகட்டத்தில் அந்தந்த பகுதிகளுக்கு போயிருந்தால் இந்த மொழியினுடைய தாக்கம் எல்லா மொழிகளிலும் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. ஆக இந்த மொழிகளை இவ்வாறு தொடர்புபடுத்தி பார்க்கும்போது மனித குலம் எவ்வாறு தொடர்புடையது, எங்கிருந்து தோன்றியது என்ற தகவல்கள் எல்லாம் நமக்கு அந்த தகவலை தெளிவுபடுத்துவதற்கு உதவியாக இருக்கின்றது. நன்றி.